நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையை தயார் செய்யும் பணியில் congress தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது delhi சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிகளை congress தொடங்கி இருக்கிறது. தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக காங்கிரசினுடைய முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் தலைமையில் ஒரு குழுவை congress கட்சி அமைத்திருந்தது. அந்த குழுவினுடைய முதல் கூட்டம் தான் தற்போது congress கட்சி அலுவலகத்தில் வந்து தொடங்கி இருக்கிறது. இந்த குழுவில் வந்து ஜெயராம் ரமேஷ், சித்தராமையா, சசி தரூர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் வந்து இடம்பெற்றிருக்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்திற்கு தேவையான முக்கிய தேர்தல் அறிக்கையை தயாரிக்கக்கூடிய பணிகள் வந்து இன்று முதல் தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. என்னென்ன முக்கிய அம்சங்களை தேர்தல் அறிக்கையில் சேர்ப்பது உள்ளிட்ட பல முக்கிய விஷயங்கள் குறித்து இன்றைய கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே தேர்தல் பணிகள் தொடர்பான பல ஆலோசனை கூட்டங்களை congress கட்சி தொடங்கி இருக்கிறது. இன்று காலையில் கூட congress கட்சியினுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் அனைத்து மாநில தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதிலும் தேர்தல் பணிகள், தயாரிப்பு பணிகள் மற்றும் முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தற்போது தேர்தல் அறிக்கை குழுவினுடைய கூட்டம் நடைபெறுகிறது. இதே போன்று இன்று மாலை 6:30 மணி அளவில் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் கூட்டணி அமைப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. முகுல் வாஸ்னிக் தலைமையிலான அந்த குழுவினுடைய ஆலோசனை கூட்டமும் இன்று மாலை நடைபெற இருக்கிறது. முக்கியமாக 2024ஆம் ஆண்டு தேர்தல் பணிகளுக்காக தற்போது பல முக்கிய ஆலோசனை கூட்டங்களை வந்து congress கட்சி தொடங்கி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.